வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai serial இப்போ ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் cheran கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் munna அவர்கள் தான் நடிச்சிட்டு வராரு. இவருக்குன்னு cheran கதாபாத்திரத்துக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸு இந்த சீரியலுக்கு இருக்குது. இந்த நிலையில் cheran-ஐ நடித்த munna அவர்களோட பிறந்த நாள் நேற்று தான். பல பிரபலங்களும் ரசிகர்களுமே நேற்று munna அவர்களுக்கு தங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இன்றைக்கி தன்னோட பதிவை munna அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. எனக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் சொன்ன எல்லோருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேர் என் மேலே அதிக அளவு அன்பு வச்சுறது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அத்தனை பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எனக்கு கிடைச்சது. ஆனால் நான் ஒரு மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். என்னால் எல்லோர்கிட்டேயுமே ரீப்ளை பண்ணி பர்சனலாக எனக்கு மெசேஜ் பண்ண முடியல. அதனால் நான் இப்போ அனுப்புகிற மெசேஜையே உங்களோட பர்சனல் மெசேஜாக நினச்சிக்கோங்க. உங்கள் எல்லோருக்கும் என்னோடய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத பிறந்த நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு munna அவர்கள் ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு. tamil universe சார்பாக நாங்களும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை munna அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் munna அவர்களுக்கு உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.